எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி எங்கள் வயலில் கரும்பு நடுவை பற்றி பார்க்க போகிறோம். எனக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாதுங்க. நான் டவுன்லேருந்து கட்டி வந்த பொண்ணு, எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. இப்போ எங்கள் மாமியார்கிட்ட தான் கேட்க போகிறோம். அம்மா, இப்போ நம்ம எத்தனை ஏக்கரில் இப்போ நட போகிறோன்றதை நீங்கள் சொல்லுங்கள்.
இப்போ என்னென்னா, இப்போ வந்து ஒரு ஏக்கருங்க. இப்போ நம்ம வந்து வயல் வந்து நடுறது வந்து ஒரு ஏக்கர் வயல். ஒரு ஏக்கர்லேயுமே 4.5 அடி பார். 4.5 அடி பாரில் வந்து ரெட்டை கரணை போடணுங்க. ரெட்டை கரணை போடுறது வந்து அது வந்து 4.5 அடி பாரில் ரெட்டை கரணை போடுறோம். ரெட்டை கரணை போடுறது வந்து 4.5 அடி பாருங்க. 4.5 அடி பார்லேயும் 3 டன்னு ஏக்கருக்கு வந்து 3 டன்னு போடணும். 3 டன்னு போட்டோம்னா 15 நாள் சென்று அப்புறம் பார்த்திங்கன்னா முளப்பு தெரியுமுங்க. முளப்பு தெரிஞ்சோடனே
இதில் எத்தனை நாளுக்கு நீங்கள் களை எடுப்பீங்க? அதே மாதிரி என்ன மாதிரிக்கு யூரியா வந்து இதில் வந்து சேர்ப்பீங்க நீங்கள்?
இது வந்து 20 நாள் சென்றோடனே நாங்கள் களை வெட்டுவோம். களை வெட்டினோடனே, களை வெட்டி முடிஞ்சோடனே யூரியா ஏக்கருக்கு ஒரு மூடை நாங்கள் போடுவோம். ஒரு மூடை போட்டு முடிஞ்சோடனே அப்புறம் வந்து 40 நாள் சென்றோடனே திருப்பி மண் ஏற்றுவோம். ஏற்றுனோடனே இப்போ தண்ணி பாய்ச்சினோடனே 6 மாதத்துல நாங்கள் கரும்பு வெட்டிடுவோம்.
நீங்கள் இப்போ வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து எத்தனை டன்னுமா கரும்பு வந்து சாகுபடி பண்ணுவீங்க?
இப்போ வந்து ஏக்கருக்கு வந்து நல்ல உரம் தண்ணியும் இருந்தால் ஏக்கருக்கு வந்து 40 டன்னு அடிக்கலாம். தண்ணி உரம் இருந்தால் ஏக்கருக்கு 40 டன்னு வெட்டுவோம், வரும். அப்படி சுமாராக இருந்தாலும் குறைஞ்ச இதாக இருந்தாலும் 30 டன்னு நாங்கள் அடிப்போம்.
கரும்பு நாங்கள் இப்படி ரெட்டை ரெட்டையாக எடுத்து பார் எடுத்து இப்படி வைக்கணும். வச்சு முடிஞ்சோடனே திருப்பி தண்ணி பாய்ச்சினோம்னா 15 நாள் சென்று கரும்பு நல்லா முளைச்சிடும்.
அது எப்படி நடுவீங்கன்னு சொல்லி காட்டுங்க.
எப்படின்னா ரெண்டு கரும்பு வச்சு இப்படி நடணும், இப்படி நடணும். இப்படி நட்டால் தான் அது வந்து முறுக்கி ஒரு இது முளைக்கும், கரும்பு முளைக்கும்.
ம்.
இந்த கரும்பு விவசாயம் நீங்கள் பண்ணுறீங்கம்மா, ஆனால் அதுக்குரிய பலன் வந்து உங்களுக்கு கிடைக்குமா? இதில் லாபம் உங்களுக்கு கிடைக்குதா?
ஆ.
இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கரணை போடுறா இருந்தால் லாபமும் கிடைக்கும், நட்டமும் கிடைக்கும். இந்த விவசாயத்தை பற்றி எங்களுக்கு லாபம் கிடைக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் உரம் மூட்டையெல்லாம் 1200 ரூபா. அப்படி வாங்கி நாங்கள் போடும்போது நாங்கள் தன்னை அதை நாங்களே எங்கள் தன்மையில் உழைச்சாலும் வந்து கூலி ஆளுக்கு வந்து ஒரு 8 மணிக்கெலாம் போய் 1 மணிக்கெலாம் கரெக்டாக வேலை அவங்களுக்கு விட்டுறணும். நாங்கள் 200 ரூபாங்க அவங்களுக்கு சம்பளம். அப்போ 10 பேர் பார்த்தாலும் 2000 வருது. இப்போ ஏக்கருக்கு 2 நாளைக்கு 40 பேர் வெட்டணும் களை. அப்படிங்கையில லாபமும் வரும், நட்டமும் வரும்.
அம்மா, இப்போ நீங்கள் மில்லுக்கு அனுப்புகிறீங்க கரும்பை, அதை வந்து நீங்கள் கொடுக்குற நீங்கள் சொல்கிற தொகைக்கு அவங்க எடுத்துக்கிடுவாங்களா, இல்லை அவங்க சொல்கிற தொகைக்கு நீங்கள் கொடுத்துட்டு வந்துடுவீங்களா?
ம்.
இப்போ மில்லுக்குன்னு வெட்டினா 3500 ரூவாங்க. இப்போ வந்து வியாபாரி வந்து வயல்லே வாங்குறாங்க. அப்போ வாங்கும்போது 1800 ரூவாய்க்கு எடுக்கிறாங்க, 2000 ரூவாய்க்கு எடுக்கிறாங்க. நல்லா இருந்தால் 2000 ரூவாய்க்கு எடுப்பாங்க. கொஞ்சம் சுமாராக இருந்துச்சுன்னா 1800 ரூவாய்க்கு தரீங்களான்னு கேட்பாங்க. சரி, எது நம்மளுக்கு இதாக கிடைக்குன்னா சரி, அப்போ வயலில் வந்து கேட்குறதுனால வெட்டுக்கூலிலாம் அவங்கள பொறுத்தது, வாங்குறாங்கள்ல அவங்கள பொறுத்தது. 1200 ரூவா டன்னேஜ்க்கு அவங்க வெட்டுக்கூலி. சரி, அவங்கள பொறுத்ததுன்னா 2000 ரூவா கிடச்சாலும் போதும்னு நாங்கள் வாங்கிக்கிருவோங்க. வாங்கிக்கிட்டு அவங்களே வெட்டி கூலி ஆளை விட்டு அவங்களே வெட்டிக்கிருவாங்க. வாங்குறவங்களே வெட்டிக்கிருவாங்க வயலில் வந்து. நம்மளுக்கு டன்னேஜுக்கு கொண்டாந்து பில்லுலாம் கொடுத்துருவாங்க. நம்ம டன்னு பின்னாடி நம்ம காசை வாங்கிட்டு வந்துட வேண்டியது.
எங்கள் மாமியார்கிட்ட கேட்டோங்க. நான் இன்றைக்கி தான் தெரிஞ்சுக்கிட்டேன் விவசாயிகளோட கஷ்டத்தெல்லாம். நீங்களும் பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் ஆதரவு கொடுங்க, மக்களுக்காகவும் உதவி பண்ணுங்கள், சரிங்களா? எல்லா பேருக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்கள் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.